இன்றைய வேத வாசிப்பு ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினைந்து வரையிலான வசனங்கள். உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும், தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாய் இருக்கவும், தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதியிருக்கிறேன். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்று கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். இன்றைய நற்செய்தி தேவனில் நம்பிக்கை. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஏறெடுக்கப்பட்ட இந்தியாவின் நடுத்தர வயதுள்ளவர்களை பற்றிய ஆய்வில் சராசரியாக இந்தியர்கள் இயந்திர திரை கருவிகளை பார்வையிடும் நேரம் தினசரி ரெண்டு மணி நேரத்திலிருந்து நான்கு புள்ளி ஐந்து மணி நேரமாக அதிகரித்துள்ளது. ஆனால் உண்மையை சொல்வதென்றால் ஒரு கேள்விக்கான பதிலை கண்டறிய கூகுளில் நான் எவ்வளவு தேடுகிறேன் அல்லது நாள் முழுவதும் என் தொலைபேசியில் வரும் உரைகள், அழைப்புகள் மற்றும் மின்னஞ்சல்களின் முடிவில்லாத விழிப்பூட்டல்களுக்கு பதிலளிப்பேன் என்பதை கருத்தில் கொள்ளும்போது இந்த புள்ளி விவரம் மிகவும் குறைவாய் தெரிகிறது. நம்மை ஒழுங்கமைக்கவும் தகவல் தெரிந்து கொள்ளவும் நம்மில் பலர் கருவிகளையே தொடர்ந்து சார்ந்து கொள்ளுகிறோம். கிறிஸ்தவர்களாகிய நம்மிடம் ஸ்மார்ட் போனை விட சிறந்த உபகரணங்கள் உள்ளது. தேவன் நம்மை நேசிக்கிறார், பராமரிக்கிறார். மேலும் நம் தேவைகளுக்காய் நாம் அவரை சார்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் ஜெபிக்கும் போது நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் இருக்கலாம் என்று வேதாகமம் அறிவுறுத்துகிறது. வேதத்தை வாசித்து அவற்றை நம் இருதயத்தில் பதிய வைப்பதன் மூலம் சமாதானம், ஞானம், விசுவாசம் போன்ற காரியங்களை அவர் நமக்கு அருளுவார் என்ற நம்பிக்கையுடன் அவரிடத்தில் நாம் ஜெபிக்கலாம். சில சமயங்களில் நம்முடைய சூழ்நிலையில் எந்த மாற்றமும் நேராத போது தேவன் நம் ஜெபத்தை கேட்கவில்லை என்று தோன்றலாம். ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய தேவைக்காய் அவரை சார்ந்து கொள்ளும் போது அவர் மீதான நம்முடைய விசுவாசம் பெருக துவங்குகிறது. அவர் நாம் கேட்ட அனைத்தையும் கொடுக்கவில்லை என்றாலும் நம்முடைய தேவைக்கேற்ப காரியங்களை ஏற்ற நேரத்தில் அருளுவார் என்ற விசுவாசத்தில் வளர நமக்கு உறுதுணையாய் இருக்கிறது.